வணக்கம் இந்த குரு பயிற்சியினுடைய விழாவில் ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கோம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜோதிட நிறைய பேர் வந்திருப்பீங்க ஜோதிட ஆர்வலர்கள் நிறைய பேர் வந்திருப்பீங்க ஜோதிட இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் வந்திருப்பீங்க உங்களுக்கு எல்லாம் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம சொல்லணும் முதல்ல ஜோதிடம் என்பது ஒரு மிகப்பெரிய கடல் இதை நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும் ஏன்னா இந்த ஜோதிடத்தின் தந்தையாக இருக்கக்கூடியவர் உங்களுக்கு எல்லாம் தெரியும் பராசர மகரிஷி அவர் தன்னுடைய புத்தகத்தினுடைய முதல் கேதிலே என்ன சொல்லியிருக்காருன்னா ஜோதிடம் என்ற ஒரு பெரிய கடலை நான் கடக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கேன்னு தான் சொல்லியிருக்கார் அப்பேற்பட்ட ஜோதிடத்தின் தந்தையாகப்பட்ட பராசரே அப்படி சொல்லும் போது நாம் எல்லாம் சாதாரண மனிதர்கள் இதை முதல்ல புரிஞ்சுக்கணும் ஜோதிடம்னால் நம்ம எதை நம்ம ஆராய்ச்சி பண்ணுறோங்கிறது முதல்ல நம்ம புரியணும் ஜோதிடம் அப்படின்னு சொன்னாலே நம்ம நவக்கிரகங்களாக ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறோம் இதை நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும் ஒரு அடிப்படை உண்மை ஜோதிடத்தில் பல முறைகள் இருக்குது ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு அணுகுமுறை இருக்கு அந்தந்த அணுகுமுறைக அடிப்படையில் தான் அவங்கவுங்க ஜோதிடம் சொல்லிட்டு இருக்கிறாங்க எப்படி எல்லாருக்கும் ஒரு நேரம் இருக்கோ அது மாதிரி ஜோசியருக்கு ஒரு நல்ல நேரம் இருக்கிறதுனால அவங்கவுங்களுக்கு டைம் எப்படி இருக்கோ அதை வச்சு ஜோட ஓடிட்டு இருக்கு இதுதான் யதார்த்தமான உண்மை நீங்க நம்ம எதன அடிப்படையில் நம்ம இந்த ஜோதிடத்தை பார்க்குறோம்னா கிரகத்தினுடைய அடிப்படையில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் அந்த கிரகங்கள் நம்முடைய வாழ்க்கையில் தனிமனிதனியாக உலகத்தில் இருக்க அத்தனை கோடி மக்களுக்கும் அவங்க என்ன செய்கிறாங்க எப்படி செய்கிறாங்கங்கிறத நம்ம கரெக்டாக சொல்கிறது தான் நம்முடைய வேலை நான் முதல்ல சொல்லிட்டேன் இங்கே ஏகப்பட்ட சிஸ்டம் இருக்குது ஏகப்பட்ட முறைகள் இருக்குது பொதுமக்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோம் நம்ம எல்லா வீடியோ போடுறோம் யூடியூப்பில் போடுறோம் ஏகப்பட்ட கருத்துக்களை சொல்கிறோம் ஏகப்பட்ட மாநாடுகள் நடத்துறோம் ஆனால் நடைமுறையில் இந்த கிரகங்கள் என்ன பலன் செஞ்சிட்ருக்கு இந்த ஜோதிடம் எந்த அளவுக்கு வளர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் நம்ம பார்க்கணும் அன்றைக்கு சொன்ன பலன்கள் எவ்வளவோ விஷயங்கள் இன்றைக்கு நடைமுறைக்கு நமக்கு ஒத்து வர்றதில்லை இன்றைக்கு ஜோதிடம் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துட்டு இருக்கு எல்லா வளர்ச்சியும் இருக்கிற மாதிரி அஸ்ட்ராலஜியும் எவல்யூஷன் ஆகிட்டே தான் இருக்குது இங்கே நிறைய விஷயங்களை முதல்ல ஜோதிடராக நாம டெவலப் பண்ணணும் நம்ம அப்டேட் பண்ணணும் அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஜோசியமே சொல்ல முடியும் இல்லைன்னா நம்ம அன்னைக்கு எங்க அப்பா தாத்தா குருநாதர் சொன்னாருன்னு நம்ம ஜோதிடம் ரிசர்ச் பதில் சொல்லணும் அப்படி சொன்னீங்கன்னா தான் ஜோசியரா இருக்க முடியும் ஏன்னா இன்னைக்கு நம்ம எல்லாரும் யூடியூப்ல சொல்லிட்டு இருக்கோம் வாய்க்கு வந்ததெல்லாம் ஜோதிடம் சொல்ல முடியாது இதை முதல்ல நீங்க அடிப்படையில் புரிஞ்சுக்கங்க நான் வந்து இன்னைக்கு நம்மளுடைய அருமை சகோதரர் ஆதித்ய குறிச்சி பழைய நினைவுகள் எல்லாம் கிளறினார் இன்னைக்கு உட்காந்துருக்க போது நான் இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஜோதிட மாமேதை பி எஸ் ஐயருடைய ஆஸ்தான மாணவர் நான் அவரத்துல முறையாக நாங்கள் ஜோதிடம் பயின்றோம் அந்த அவருடைய மாநாட்டில் தான் அவரை ஞாபகப்படுத்தின நக்கீர நடராஜன் ஐயா மதுரையில் பதினேழு வருஷம் இது மாதிரி ஜோதிட மாநாடு நடத்துறவேன் ஒரு உலகத்திலேயே ஒரு குருநாதருக்கு இறந்ததுக்கு அப்புறம் மாநாடு நடத்துறது மதுரையில் நாங்கள் மட்டும்தான் அமரர் பிஎஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க அவருக்கு மாநாடு நடத்தணும் அப்ப அந்த மாநாட்டில் நக்கிரன் ஐயா மிகப்பெரிய ஜோதிட மாமேதைகள் அவர்கள் நாகராஜன் ஐயாவுடைய அப்பா புளியூர் பாலு மிகப்பெரிய மாமேதைகள் எல்லாம் அந்த மாநாட்டில் நிறைய எல்லாம் இருக்கிறாங்க அவங்க எல்லாம் ஜோதிடத்தை மிக ஆழமாகவும் நுட்பமாகவும் படித்தவங்க அதையெல்லாம் இன்னைக்கு அவர் சொல்லும் எனக்கு பழைய நினைவுகள்லாம் வந்தது ஒரு மாநாடு நடந்தனா குறைஞ்சபட்சம் நாங்கள் நடத்தும் போது ஒரு அறுநூறு எண்ணூறு பேர் இருப்போம் இன்னைக்கு முருகு ராஜேந்திரன் ரொம்ப நீண்ட ஒரு இடைவெளி கொரோனாக்கு அப்புறம் ஒரு மெட்ராஸ்லாம் நடத்துறாரு சென்னையில ஜோதிட ஆர்வலர்கள் ஜோதிட மாணவர்கள் ரொம்ப கம்மியா இருக்கீங்க அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா நம்ம பெரிய லெவல்ல வளர்ந்துட்டோம்னு தெரியுது இதுதான் யதார்த்தமான உண்மை அதுக்கு காரணம் நம்ம தான் யூடியூப்ல டெய்லி சொல்லிட்டே இருக்கோம்ல எல்லாரும் அதுதான் காரணம் அப்படி அல்ல இந்த விஷயம் நான் எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா நம்முடைய பாரம்பரியத்தில் ஏகப்பட்ட நூட்கள் ஜோட பற்றி மிக விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியிருக்கிறாங்க அதை நம்ம வந்து தம்பி ஒரு நம்முடைய சகோதரர் சொன்ன மாதிரி அதெல்லாம் சான்ஸ்கிரிட்லையும் இங்கிலீஷ்லேயும் தான் நிறைய இருந்தது அந்த காலத்தில் ஒரு சில நூல்கள் தமிழில் இருந்தது நமக்கு கரடு முரடான வார்த்தைகளை நம்மளால் புரிஞ்சிக்க முடியாதுன்னா நம்ம படிக்கிறதில்ல இப்போ நம்ம எல்லோரும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு எந்த விஷயம் தெரியுமோ அதுதான் நம்ம பெரிய ஜோசியன்னு நம்ம எல்லாம் நினச்சிட்ருக்கோம் இது தான் எல்லாருக்கும் யதார்த்தமான உண்மை ஆனால் இன்றைக்கி ஜோசியம் எங்கேயோ போயிருச்சு உலகமே சுருங்கிடுச்சு உலகத்தின் ஏதோ ஒரு இருந்து நம்ம விஷயத்தை நம்ம பார்க்குறோமோ இல்லையோ அவங்க நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்காங்கங்கிறத மறந்துடாதீங்க அப்போ இந்த இப்படிப்பட்ட ஒரு போட்டியான உலகத்தில் ஜோதிடர்களாகிய நாம் நம்முடைய திறமைகளை வளர்த்தால் மட்டும்தான் நம்ம இந்த துறையில் சக்சஸ்ஃபுல்லான ஒரு வழிகாட்டுதலாக இருக்க முடியும் முதல்ல இதை ஜோசியை புரிஞ்சுக்கணும் என்னுடைய குருநாதர் பிஎஸ் செயர் ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறார் இன்னைக்கு ஒரு முப்பத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னால் இன்னைக்குன்னு எனக்கு ஞாபகம் இருக்குது நீங்கள் ஜோசியர் ஜோசியம் படிக்கிறீங்களோ இல்லையோ உலக அறிவு வேணும்னு சொல்லுவார் உங்களுடைய நாலேஜ் பெரிய லெவலில் டெவலப் ஆகியிருக்கணும் எந்த துறையாக இருந்தாலும் சரி அந்த துறையினுடைய ஓரளவுக்கு உங்களுக்கு அறிமுகம் இருந்தால் மட்டுமே நீங்க வரக்கூடிய உங்களுடைய கிளைண்ட்டுக்கு நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்ல முடியும் இல்லைன்னா உங்களால் சொல்ல கண்டிப்பாக முடியாது ஏன்னா நீங்கள் உலகத்தில் எங்கே ஒரு இடத்துல உட்காந்துட்டு ஒரு கிளைண்ட்டு கேட்குறாங்க நான் இன்டர்வியூல அட்டன் பண்றேன் நான் செலக்ட் ஆவேனா இதுக்கு நம்ம என்ன பதில் சொல்றது ஒரு கேள்வி கேட்கறாரு நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கிறேன் இந்த இன்டர்வியூல நான் செலக்ட் ஆவேனான்னு கேட்குறேன் இது மாதிரியான ஒரு கேள்விக்கு நாம் என்ன பதில் சொல்வோம் எதை பார்த்து பதில் சொல்வோன்னு நீங்கள் உங்களில் யாராவது சொல்ல முடியுங்களா சொல்லுங்க நான் ஒரு சின்ன விளக்கம் தரேன் எங்கேயோ இருந்து ஒருத்தர் நம்மகிட்ட ஃபோனில் கன்சல்ட் பண்ணி கேட்குறார் நான் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்க செலக்ட் ஆவேணான்னு அப்போ இது மாதிரி கேள்விக்கெல்லாம் நம்ம ஜாதகத்தை எடுத்து பலன் பார்த்து அவர் செலக்ட் ஆவாரா மாட்டாரா அப்படிங்கிறதெல்லாம் இருக்க நேரம் இருக்காது அப்போ நம்ம என்னென்னா உடனே ஒரு பிரச்சனை போட்டு பார்க்குறோம் அந்த பிரசனத்துல அவர் செலக்ட் ஆவாரா ஆகலையாங்கிறது நமக்கு தெரியும் நம்ம எப்பயுமே ஜோதிடத்தில் ஒரு விஷயம் நீங்க நல்லா தெரிஞ்சுக்குங்க முரண்பாடுகளின் மொத்த உருவம் ஜோதிடம் இதை நல்லா புரிஞ்சுக்குங்க ஜோசியம் படிக்கிறதுக்கு முன்னாடி இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் ஜோதிடம் வந்து எத்தனை முரண்பாடுகள் இருக்கோ அத்தனை முரண்பாடுகளின் மொத்த உருவம் இந்த ஜோதிடம் ஒருத்தர் இருக்குன்னா ஒருத்தர் இல்லைன்னு பாரு ஒருத்தர் இல்லைன்னா இருக்குன்னு பாரு அவ்வளவுக்கு அங்க விதி இருக்கு விளக்கு இருக்கு நம்ம விதியும் படிச்சுக்கணும் விளக்குகளையும் படிச்சுக்கணும் அப்படி படித்தால் மட்டும்தான் நம்ம அஸ்ட்ராலஜராக வர முடியும் மற்றவங்களுக்கு கைட் பண்ண முடியும் இப்போ நம்ம உதாரணமா நம்ம எப்பெல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்கோம் ஆறாம் இடம் எட்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் துஸ்தானங்கள் இதுதான் நமக்கு தெரிஞ்சது எல்லாருக்குமே இப்போ நான் ஒருத்தர் கேட்ட கேள்விக்கு நம்ம பதில் சொல்லணும் நான் இன்டர்வியூல செலக்ட் ஆக அப்ப கேள்வி கேட்ட நேரத்துக்கு பிரசனத்துக்கு ஆறாம் பாவம் வலுவாக இருந்தால் அவர் இன்டர்வியூல செலக்ட் ஆவார் இல்லைன்னா செலக்ட் ஆக மாட்டார் ஏன் ஆறாம் இடம் என்பது எப்பயுமே வெற்றி ஸ்தானம் நமக்கு தெரிஞ்சது ஆறாம் இடம்னா கடன் ரொணா ரோகம் சத்துரு எதிரி இப்படி நம்ம படித்ததை சொல்லிக்கிட்டே இருக்கோம் கேள்வி கேள்விக்கு தந்த பதில் திறமையாக சொல்ல தெரியணும் வெறும் ஒரு பாவத்தை மாத்திரமே வச்சுக்கிட்டு பலன் சொல்ல முடியாது அதற்குரிய கிரகங்களும் வேலை செய்யணும் இதுதான் நம்ம பாரம்பரியத்திலையும் சொல்லியிருக்கிறாங்க நம்ம மறைந்த மாமேதை கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி அதான் சொல்லியிருக்கார் கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி உங்களுக்கு எல்லாம் தெரியும் கிருஷ்ணமூர்த்தி அவர் மிகப்பெரிய ஒரு ஜோதிட மாமேதை இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை ஜோதிடத்தையும் முறையாக கற்று தேர்ந்தவர் அவர் தன்னுடைய நம்ம பாரம்பரியத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லும் போது நடக்கலையே ஏன் நடக்கலை எதுக்காக நடக்கல அப்படின்னு ஒரு ரிசர்ச் பண்ணாரு அந்த ரிசர்ச்சின் அடிப்படையில் தான் அவர் சொன்னாரு என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து வளரும் பாவம் வளரா வளராபாவம் ரெண்டு விஷயத்த கையில் எடுத்தாரு இப்போ நான் சொன்ன இந்த பிரசனத்துக்காக நம்பர் சாட் போட்டார் டூ ஃபார்ட்டி நைன் நம்பர் சாட்டை போட்டார் இது எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் கண்டுபிடிச்ச ஒரு பெரிய மிகப்பெரிய பொக்கிசம் ரூலிங் சொல்லக்கூடிய ஆளும் கிரகங்கள் இந்த ஆளும் கிரகங்கள் தான் நம்ம வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது இப்போ ஒருத்தர் கேட்குற எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி அந்த கேள்விக்கான விடைய அன்றைய நாள் தீர்மானம் பண்ணும் அந்த நாளுடைய நட்சத்திரம் தீர்மானம் பண்ணும் அப்ப ஓடக்கூடிய லக்கணம் தீர்மானம் பண்ணும் அந்த புள்ளி கரெக்டா தீர்மானம் பண்ணும் இதுதான் அவர் கண்டுபிடிச்சார் ஒரு உண்மையை நல்லா தெரிஞ்சுக்கங்க நம்ம வர்றவங்கள்ட்ட ஜோசியம் போய் சொல்றோம் அல்லது வர்றவங்க நம்மள்ட்ட போய் சொல்லிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்க ஆனால் கிரகங்கள் எப்பையும் யாருக்காவும் போய் சொல்வதில்லை இந்த ரகசியத்தை நீங்க எப்பயுமே புரிஞ்சுக்கணும் பிரபஞ்சம் பறந்து விரிந்துருக்கு நவக்கிரகங்கள் அதில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படி இருக்கக்கூடிய இந்த நவக்கிரகங்கள் உங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்லும் இதில் நம்ம எல்லாம் கரெக்டாக இருக்கணும் நம்முடைய திறமைகளை பெரிய லெவலில் நம்ம வளர்த்து கொண்டால் இந்த உலகத்தில் அவங்க கேட்கக்கூடிய அத்தனை கேள்விக்கும் உங்களால் பதில் சொல்ல முடியும் எப்பயுமே நமக்கு குரு பெருசா சுக்ரன் பெருசா பயிற்சி பெருசா இது எல்லாம் ஒரு பக்கம் நம்ம பலன் சொல்லிகிட்டு இருந்தாலும் ஒவ்வொரு தனி மனிதனுடைய ஜாதகமும் அவங்களை இயக்கிக்கிட்டே இருக்கும் அவங்க இயங்கிக்கிட்டே இருப்பாங்க அன்றாடும் நமக்கு காலையில் நம்ம இருந்து நம்ம தூங்குற வரைக்கும் நமக்கு பனிரெண்டு பாவங்களும் வேலை செஞ்சிட்ருக்கும் முதல்ல நாம் நம்மளை ஸ்டடி பண்ணணும் அப்படின்னா தான் மற்றவங்களுக்கு நம்ம பதில் சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் ஜோதிடம் சின்ன விஷயம் இல்லை தயவு செய்து திரும்ப திரும்ப நான் அந்த விஷயத்துக்கு சொல்கிறதுக்கு காரணம் என்னுடைய அனுபவம் பெருசு இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை ஜோதிடத்தையும் ஓரளவுக்கு நான் தெரிஞ்சு வச்சிருக்கிறேன் எது நல்லா இருக்குது எது சரியாக இருக்குது எது வர்றவங்களுக்கு கரெக்டாக பதில் சொல்கிறதுங்கிறதுல மிகப்பெரிய ஆராய்ச்சியை பண்ணி வச்சுருக்கேன் என்னுடைய ஒவ்வொரு என்னுடைய கிளைண்ட்டுடைய ஜாதகமும் எனக்கு ரிசர்ச்சு தான் இன்றைக்கும் நான் சொல்கிறேன் நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன் ஒவ்வொரு ஜாதகமும் எனக்கு ஒரு படிப்பணியை சொல்லிகிட்டு இருக்கு ஒவ்வொரு ஜாதகத்திலிருந்தே நான் ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு இருக்கேன் அப்ப கிரகங்கள் அப்படிப்பட்ட விஷயங்களை நமக்கு சொல்லும் போது நாம நம்மகிட்ட வர்றவங்களுக்கு சரியான பதில் சொல்லணும் இப்போ யூடியூப்ல நம்ம நிறைய போட்டுட்டு இருக்கோம் எல்லாரும் வீடியோ போட்டுருக்கிறோம் அதை கேட்குற பொதுமக்கள் இப்போ யாருமே நம்ம நம்புற தயாரா இல்லை ஒருத்தர் ராசிக்கு நல்லா இருக்குன்னா ஒருத்தர் ரிசபராசிக்கு நல்லா இல்லைங்கிறாரு இப்படி நமக்குள்ள மாறுபட்ட கருத்துக்கள் நம்ம சொல்றதுக்கு காரணம் நம்முடைய அணுகுமுறைகள் அதுக்கு பிரதானமான ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா ஜோதிடத்தை யார் வேணாலும் படிக்கலாம் யார் வேணாலும் சொல்லலாங்கிற ஒரு சட்டதித்தம் எதுவுமே கிடையாது ரெண்டாவது நம்முடைய அனுபவம் நம்முடைய குருநாதர் நமக்கு கற்றுக் கொடுத்த வழிமுறைகள் இது மட்டும்தான் நமக்கு தெரியும் ஆக நம்ம பெரிய பெரிய லெவலில் நான் இங்கே சொல்ல வர்றது ஜோதிடர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் உள்ள ஒரு ஜோதிட மாணவர்களுக்குமான விஷயங்க நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுங்க நிறைய படிங்க நிறைய மீட்டிங் அட்டன் பண்ணுங்கள் நிறைய குருநாதர்கிட்ட போய் படிங்க நீங்கள் ஒரு முடி தெளிவான முடிவுக்கு வாங்க அதுக்கப்புறம் பொதுமக்களுக்கு சொல்லுங்கள் முதல்ல நாம் தெளிவு இல்லாமல் மற்றவர்களுக்கு வழிகாட்டுவது சரியாக இருக்காது தான் நான் சொல்ல வர்றேன் நான் எத்தனையோ சின்ன வயசில் ஜோதிடர்களை பார்த்துருக்கிறேன் ஒருத்தர் கூட என் நான் வந்து ஜோதிடாக வருவேன்னு சொல்லலை ஒரு மற்றவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருப்பேன்னு சொல்லலை ஆனால் இந்த தப்பை நான் நம்மகிட்ட வர்றவங்கள்ட்ட பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் ஆரம்பத்திலேயே எங்கள் குருநாட்ட பிஎஸ்சிட்ட படிக்கும் போது ரிசர்ச் ஓரேட்டராக அவர் சொல்வார் ஒவ்வொரு ஜாதகமும் நீங்கள் ஆராய்ச்சி மனப்பையோட பாருங்கன்னு பாரு இன்னைக்கு வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிறது காரணம் தான் நம்ம வந்து நம்மளை தேடி வரவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குழந்தையாக இருந்தாலோடைய எஜுகேஷன் எப்படி இருக்குது ஃபஸ்ட்டு நம்ம எல்லாம் ஒரு ஜாதகத்தை பார்த்தா லான்ஜி வீக்கி பார்க்கணும் ஆயில் பார்க்கணும் அதுக்கப்புறம் அந்த குழந்தையுடைய எஜுகேஷன் எப்படி இருக்குது அதுக்கப்புறம் அந்த குழந்தையோடைய என்ன மாதிரியான ப்ரொஃபஷனுக்கு போகும் அதனுடைய மேரிட்டல் லைஃப் எப்படி இருக்குது அதுக்கப்புறம் அதனுடைய கரியர் எப்படி இருக்குது இப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம பார்த்துக்கிட்டே போனோம் நம்ம கேட்க வரவங்களுக்கு நீங்கள் இப்படி சரியான பதில் சொன்னால் மட்டும்தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய போட்டியான உலகத்தில் நீங்கள் பெரிய அஸ்ட்ராலஜரா ஃபேமஸா வர முடியும் இல்லைன்னா வர முடியாது எல்லோரும் யூடியூப்பில் போடுறாங்க நம்மளும் யூடியூப்பில் போட்டால் ஒன்றுமே இது ஆகாது நிறைய படிங்க நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க நிறைய குழம்புங்க உங்களுக்குள்ளே ஒரு கன்ஃபியூஸ் எப்போ நீங்கள் எல்லாம் தீர்ந்து ஒரு தெளிவான மனநிலைக்கு வர்றீங்களோ அப்போ தான் இந்த ஜோதிடத்தை பற்றி உங்களுக்கு ஒரு புரிதல் உண்டு நீங்கள் மற்றவங்களுக்கு வழிகாட்ட முடியும் எனக்கு இன்றைக்கு ஒரு முப்பத்தி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி எங்க குருநாதர் சொன்னார் கஷ்டப்படுறவா தான் நம்மட்டும் வருவாருங்கிற ஒரு வார்த்தையை சொன்னார் அன்றைக்கு எங்கள் குருநாதர்கிட்ட பயந்து பயந்து பேசுவோம் எந்திரிச்சு ஐயா ஒரு சின்ன சந்தேகம் அப்படின்னு நான் கேட்டேன் என்ன ஓய் அப்படின்னாரு கஷ்டப்படுறவங்க மட்டும்தான் ஜோசியை பார்ப்பாங்கன்னு இல்லை அன்றைக்கு வந்து தேட்டர் கட்டுறது பெரிய ஃபேமஸான விஷயம் ஒரு கல்யாண வாயில் கட்டலாம் தேட்டரு வாங்கலாம் வீடு வாங்கலாம் இப்படியெல்லாம் கேட்டு கூட நம்மட்டும் வருவாங்கல்லன்னு சொல்கிறது கரெக்டின் அதோட நிப்பாட்டினார் அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் நுடிக ஆராய்ச்சி பண்ணணும் இன்றைக்கு வேலை வாய்ப்புகள் பெரியிருச்சு பல்வேறு துறைகள் ஒரு துறையிலேருந்து வேற ஒரு துறைகள் வந்துருச்சு டெக்னாலஜி கூட்டிருச்சு குறிப்பாக ராகு கேதுகளுடைய வளர்ச்சி மிகப்பெரிய முன்னேற்றம் நமக்கு ராகு கேதுனா நமக்கெல்லாம் தெரியும் ராகு வந்து எதுக்காக சொல்றோம் அப்படின்னா ராகு கம்யூனிகேஷன் கேது வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஒரு தகவல் தொடர்பு எந்த அளவுக்கு மக்களிடத்திலேயோ பொதுமக்கள் இடத்திலேயோ பொதுவாக போய் கொண்டு சேர்க்குதுன்னா அதுக்கு இந்த உலக இயக்கத்துக்கு ரொம்ப முக்கியமான கிரகம் இந்த ராகு கேதுகள் ஆக எந்த அளவுக்கு நம்மளை நம்ம டெவலப் பண்றோமோ அந்த அளவுக்கு நம்ம மற்றவங்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்க முடியும் அதனால நான் உங்களுக்கு சொல்றதுலாம் என்னன்னா நிறைய படிங்க நிறைய கிளாஸஸ் அட்டன் பண்ணுங்க யார்கிட்ட நீங்கள் நீங்க போய் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ படிங்க நிறைய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கங்க ஆனா ஜோதிடம் என்பது சின்ன விஷயம் இல்லை திரும்ப திரும்ப நான் சொல்றதுக்கு காரணம் இன்னைக்கு வந்து ஒரு வீடியோ போடுறோம்னா ஒருத்தர் கேட்குறாரு இதுக்கு நூல் ஆதாரம் என்னன்னு கேக்குறாங்க நூல் ஆதாரம் நிறைய இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல கேஎஸ்கே எழுதியிருக்கிறார் இன்றைக்கு நாமெல்லாம் ஜோதிடரா வரணும்னா நமக்கெல்லாம் என்ன த முதல்ல நம்ம ஒரு ஜோசியரா வரணும் ஜோதிடம் படிக்கிறோம் ஜோதிடத்தில் ஆர்வலராக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு என்று பாரம்பரியத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டால் ஒரு ஜோசியரா வரணும்னா அவருக்கு வந்து முதல்ல குரு நல்லா இருக்கணும் புதன் நல்லா இருக்கணும் சனி நல்லா இருக்கணும் இதையெல்லாம் நம்ம பேசுகிறோம் ஆனால் அந்த காலத்திலையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அறுபத்தி நாலில் கேஎஸ்கே என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா யுரனேஸ்துங்கிற ஒரு கிரகத்தை சொல்லியிருக்கார் அவர் அவ்வளோ விஷயம் படித்தவர் அதுக்கப்புறம் தான் மற்ற கிரகங்களை சொல்றார் ஏன்னா நம்ம ஒம்பது கிரகத்துக்கே தெரியல நம்ம ஈரோனஸ் நெப்டியின் புலுட்டை பற்றி நம்ம பேசுகிறதுக்கே நமக்கு இப்போதைக்கு ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பம் இல்லை ஆனால் அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றம் இன்றைக்கு பார்க்குறோம் பூமியினுடைய சுழற்சி நமக்கெல்லாம் தெரியும் தமிழ் வருஷம் அறுபது வருஷம் ஒவ்வொரு முப்பது வருஷத்துக்கு இடையிலையும் சந்திரனுடைய நிலைகளிலே ஒரு மாற்றம் இந்த சந்திரனுடைய நிலையில மாற்றம் நம்முடைய பூமியிலேயும் மாற்றம் இன்னைக்கு நம்ம கொரோனாவை பற்றி பேசினோம் பார்த்தோம் அந்த கஷ்டத்தை அனுபவித்தோம் அதுக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்கே பார்த்தாலும் ஒரு வியாதி இருந்தது எயிட்ஸுங்கிற ஒரு வியாதி அதுக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காலராங்கிற ஒரு வியாதி இருந்தது ஆக ஒவ்வொரு முப்பது ஆண்டுகளுக்கு இடையிலும் மனிதனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை இந்த கிரகங்கள் இருக்கு அப்போ ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த கிரகங்கள் செய்யக்கூடிய பலன் என்ன இது நம்முடைய தனி மனித வாழ்க்கையில் என்ன செய்யும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம நம்ம உணரணும் அப்போதான் மற்றவங்களுக்கு சொல்ல முடியும் ஆகையினால இந்த குரு பயிற்சி இன்னைக்கு நமக்கு நடந்திருக்கு இதிலே நமக்கெல்லாம் மாறுபட்ட கருத்துக்கள் உண்டு இருந்தால் கூட குரு பகவான் அவர் வந்து நமக்கெல்லாம் குரு ஆச்சாரியார் குரு பார்க்க கோடி தோஷ நன்மை குரு இருக்குன்னு சொல்லல இங்க பாருங்க நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கா ரிசவராசிக்கு குரு வந்தா நல்லதுன்னு சொல்றோம் ஆனா நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லி வச்சிருக்காங்க குரு பார்க்க தான் இந்த கோஷம் சொல்லியிருக்கிறாங்க குரு இருக்கேன்னு சொல்லல தம்பி நம்ம முருக பாலமுரன் இன்னைக்கு ஒரு பட்டிமண்டமே போட்டாரு குருவா சுக்கரன் அதுல இதே கூட சுக்கரன் கேட்காம போட்டிருந்தாரு நமக்கு இங்க குருவா சுக்கரனாங்கிறது இல்ல எப்பயுமே பேசிக்கலி ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க இந்த நவகிரகங்கள்ல குரு நம்ம முக்கியத்துவம் கொடுத்தா கூட குரு வந்து யாரு அப்படின்னா நமக்கு தெரியும் ஒரு தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் அதிபதியானவர் அவர் சோடியாக்குல ஒன்பது பனிரெண்டு இந்த ரெண்டு வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர் ஆக இந்த தனுசு மீனம் எதை சொல்லுகிறது ஒன்பதாம் இடம்னா என்ன சார் ஒன்பதாம் இடம்னா பாக்கியம் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பாக்கியம் வெறும் பாக்கியம் மட்டும்தானா ஜோதிட சாஸ்திரத்துல எவ்வளவோ இருக்கு ஒன்பதாம் இடம்னா நம்ம பாக்கியம் மட்டுமே இல்லை தெய்வ அனுகூலமான ஸ்தானம் ஒன்பது ஒரு மனிதனுக்கு எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் வாழ்க்கையில் அவனுக்கு தெய்வ அனுகூலம் இருந்தால் அவன் அதுல இருந்து வீண்டு வந்துருவான் ஆக ஒன்பதாம் இடம் என்பது தெய்வம் அதைதான் குருவுக்கு வச்சாங்க குரு அது மட்டுமல்ல அந்தனர் ஐயர் ஆச்சாரியார் நம்முடைய மத குருமார்கள் நம்ம எந்த மதமா அவனால் இருப்போம் நம்முடைய மத குருமார்கள் குரு அதுக்கெல்லாம் மேல ஜோசியர் நமக்கு கத்து கொடுத்த வாத்தியார் ஸ்கூல் வாத்தியார் இவங்க எல்லாமே குரு தான் அடுத்தபடியாக குருக்கு என்ன ஆதிபத்தியம் கொடுத்துருக்கு ஜோடியாக்கில் பனிரெண்டாவது ராசி மீன ராசி இந்த ஆதிபத்தியம் கொடுத்துருக்கு ஆக பனிரெண்டாம் இடம் அப்படின்னு சொன்னாலே என்ன நம்ம சொல்லுவோம் வெளிநாட்டு வாழ்க்கை அடுத்து என்ன சொல்லுவோம் மெயினாக நம்ம ஜோசியர் சொல்றது பரடாம் இடம்னா என்ன சொல்லுவான் விரை ஸ்தானம்னு சொல்லுவோம் அப்புறம் மோட்ச ஸ்தானம்னு நமக்கு தெரிஞ்சதை நம்ம பேச முடியும் அங்கே ஆயிரம் காரகத்துவம் இருக்கு சார் எல்லாம் ஜோசியர் வந்து பாவ காரகத்துவம் கிரக காரகத்துவம் நிறைய தெரிஞ்சாதான் ஜோசியத்தை பற்றியே பேச முடியும் அப்படி பார்க்கும்போது குரு பகவானுக்கு பன்னிரெண்டாம் ஆதிபத்தியம் இருக்கு பனிரெண்டாம் இடம்னா என்ன மோட்சம் ஆக பன்னிரெண்டாம் இடம் விரையாம இன்வெஸ்ட் பண்ணிட்டு எதை நம்ம விரையுன்னு சொன்னோம் அதான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இதுதான் இருக்கு ஆக இங்கே குரு பகவானால் ஏதாவது வருமானம் இருக்கா ஜோத சாஸ்திரத்துல ஒன்பதும் பனிரெண்டும் கொடுத்திருக்க கூடிய குரு பகவானால நமக்கு ஏதாவது வருமானம்னு அங்க சொல்லியிருக்கா நம்ம தனகாரன்னு யாரை சொல்றோம் குருவை சொல்றோம் ஏன்னா அவர் குரு பொன்னவன் தனத்துக்கு காரணமாக அந்த காலத்துல தனம்னா தங்கம் தான் முக்கியமா இருந்தது அதனால நம்ம தனகாரகன் சொல்றோம் ஆக்சுவலா டிரெஸ்ஸர் கூறிய தனகாரகன் யாரு சுக்கர பகவான் நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம் குருவை சொல்றோம் ஆக ஒன்பதாம் இடம் தெய்வம் கோயில் ஆக பனிரெண்டாம் இடம் முதலீடு நமக்கு இங்கேயா வருமானம் ஆக அந்த காலத்தில் ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொன்னாலே ஜோதிட சாஸ்திரத்தில் குரு வந்துட்டா அவருக்கு வேலை போயிடும் வேலையில மாற்றங்கள் ஏற்படும் கம்பெனி மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அவங்க வெளிநாடு போறதுன்னா வெளிநாடு போலாம் யாரெல்லாம் குரு வந்து ஆன் சைட்டுக்கு ட்ரை பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பார் இதெல்லாம் தான் குரு பகவான் செய்வார் இங்கே எங்கேயாவது அவர் குரு பகவான் வந்து நல்ல பொருளாதார வசதியை கொடுப்பாரான்னா தெய்வ அனுகூலத்தை மட்டுமே கொடுப்பார் நீங்க இதை நல்லா புரிஞ்சுக்கணும் பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் வேற குரு என்ன கொடுப்பாரோ அதை கொடுப்பார் நமக்கு தெரியும் குழந்தை ஆக யாரெல்லாம் குழந்தைக்காக வெயிட் பண்றாங்களோ இதையெல்லாம் செய்வார் மற்ற விஷயங்கள் எல்லாம் குருவுடைய ஆதிபத்தியத்தை பொறுத்து அந்தந்த ஜாதகத்தை பொறுத்து தான் இருக்கு இதையெல்லாம் நம்ம நிறைய ஆராய்ச்சி பண்ணி நீங்க நிறைய படிங்க அப்படி இருந்தாதான் பொதுமக்களுக்கு கருத்துக்களை சொல்ல முடியும்னு சொல்லி இந்த குரு பகவானுடைய பயிற்சி நம்ம எல்லோருக்கும் இந்த உலகத்துக்கே மிகப்பெரிய நன்மையை சேரும்னு எல்லாம் இறைவடை வேண்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்